என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது, வீட்டில் குளவி கூண்டு கட்டினால் நல்லதா இல்லை கெட்டதா? எல்லோரு வீட்லையும் குளவி கூண்டு கட்டுமா அப்படின்னா கிடையாதுங்க. சிலர்கள் வீட்டில் தான் குளவி கூண்டு கட்டும். நம்ம அந்த காலங்களில் சொல்லுவாங்க, இப்பயும் சொல்றாங்க, குளவி கூண்டு கட்டினால் அந்த வீட்டில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இப்போ திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னா அங்கே குழந்தை பிறக்க போகுது, பிள்ளை குளவி அப்படின்னு அதுக்கு சொல்லுவாங்க. இது ஒரு கதை இருக்குங்க. நம்ம சில இடங்கள்ல வேலை பார்க்கும் போது அந்த குளவி கூண்டு தட்டி உடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுல ஒரு பச்சை புழு ஒன்று இருக்கும். நம்ம அதுதான் குளவி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம், அது கிடையாது. இந்த ஆண் குளவியும் பெண் குளவியும் ஒன்று சேர்ந்த பிறகு பெண் குளவி கருவுற்றும். அதோடைய முட்டையை பத்திரமா வைக்கிறதுக்கு தான் என்ன செய்யும், ஒரு நல்ல இடத்தை, அதாவது தெய்வீகமான இடத்தை அது தேர்ந்தெடுக்கும். அப்படி தேர்ந்தெடுத்து அந்த இடத்தை செங்களிமண்ணால், அதுக்கு தேவை பாருங்க, அந்த செவத்துல ஒட்டுற மாதிரி எல்லாம் எடுக்காது. அது சுத்தமான ஒரு இடத்துல இருந்து தான் அந்த மண்ணை கொண்டு வரும். அந்த மண் இருக்கிற இடமே ஒரு புனிதமான இடம், பவர்ஃபுல்லான இடம். அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா அந்த குளவி மணலை எடுத்துக்காந்து அதனுடைய எச்சில், அதனுடைய உமிழ், அதன் எச்சில் மூலியமாக அந்த கூண்டை கட்ட ஆரம்பிக்கும். அதுவும் வாஸ்து பார்த்து கட்டுங்க. எந்த இடத்துல கட்டியிருக்கு நீங்க பாருங்க, அழகா இருக்கும். அந்த இடத்துடைய அமைப்பு அழகா இருக்கும். அப்படி ரொம்பவும் கிட்ட இல்லாம யாரும் கை பற்றக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் தூரமா அழகா கட்டும். அந்த கூண்டு வடிவமே பார்த்தா அந்த கூண்டு அழகா அற்புதமா கட்டும். இந்த கட்டி ரெடி பண்ணி வச்சிரும். அதன் பிறகு அதோடைய வேலையை பாருங்க. அந்த குளவியுடைய வேலை என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு காட்டுக்கு போகும், அதாவது செடி கொடி இருக்கிற இடத்துக்கு போகும். அந்த இடத்துல பச்சை கலர் புழு, அது ஒரு சக்தி வாய்ந்தது, அற்புதமானது. அதை தேடும், தேடி கண்டுபிடிச்சிரும். இதுதான் நமக்கு சரியான ஒரு பொருள் அப்படின்னு. அது எதற்குன்னு சொல்றேன். நேர போய் என்ன பண்ணும், அசந்த நேரத்துல போய், ஏன்னா குளவினா கொடுக்கு இருக்கும் இல்லையா, விஷம் தானே, போய் லைட்டா ஒரு டச் பண்ணிட்டு ஓடியாந்துரும். இந்த புழு அந்த கொத்துன கடுப்புல அதோடைய தன்னுடைய சுயநலவை இழந்துரும். இழந்து அப்படியே நேரா நின்றும். ஏன்னா விஷம் கொட்டினோம்னா கடுப்புல என்ன செய்யும், தன்னை மறந்து சுயநிலை இழந்து அப்படியே கிடந்துரும். இதை பார்த்த உடனே டக்குன்னு என்ன செய்யும், அந்த குளவி அப்படியே போய் கெச் பண்ணி தூக்கிட்டு நேரா என்ன செய்யும், கூண்டுக்கு வந்துடும். இந்த கூண்டுக்கு வந்து என்ன செய்யும், அந்த புழுவை அந்த ஓட்டை வெளியே ஃபுல்லா உள்ள இறக்கும், ஸ்ட்ரெயிட்டா நேர வைக்கும்.
நேரம் வச்சதுக்கு பிறகு தன்னுடைய அந்த முட்டையை அந்த புழுக்குள்ள தாங்க செலுத்தும். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. இந்த குயில் இருக்கு இல்லையா, இந்த குயில் முட்டையிடும் போது காக்கா கூட்டுல போய் முட்டையிடும். அதே போலதான் இதுவும். இது என்ன செய்யுது அப்படின்னா, தன்னை தானே ஒரு கூடு கட்டிக்கிட்டு தான் இருந்து பொறிக்காம ஒரு புழுவை அதுக்கு ரெடி பண்ணு, அந்த புழுவை அதுக்கு கொண்டு வந்து அந்த புழுக்குள்ள அந்த முட்டையை செலுத்துது. ஒரு 2ல இருந்து 3 முட்டைகள் செலுத்தும். செலுத்திய பிறகு என்ன செய்யுது அப்படின்னா, திருப்பியும் அந்த களிமண், செங்களிமண்ணா இருக்கும், அது கொஞ்சம் வெள்ளை கலராகவும் இருக்கும், செங்கலராகவும் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். அதை திருப்பியும் கொண்டு வந்து என்ன செய்யும், அந்த ஓட்டையை ஃபுல்லா மூடிடும். மூடிட்டு எசிங், அவ்வளவுதான், அது வேலையை பார்க்க போயிடும். அதுக்கப்புறம் இந்த முட்டைக்கும் அந்த குளவிக்கும் சம்பந்தமே இல்லை. அப்ப என்ன நடக்கும் இங்க அப்படின்னா, இந்த முட்டை கொஞ்சம் கொஞ்சமா அது ஒரு மாசத்துக்குள்ள அது வெளியில வந்துடும். அந்த குளவி முட்டையிலிருந்து அது என்ன செய்யும், வந்து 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 என்ன செய்யும், அந்த புழு தான் அதுக்கு இரையே. அந்த குஞ்சுக்கு முழுமையா அதை சாப்பிட்டதுக்கு பிறகு என்ன செய்யும், அந்த குளவி கூண்டை உடைச்சுக்கிட்டு வெளியில பறந்து போயிடும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குளவி கூண்டு இருக்கு இல்லையா, இந்த குளவி கூண்டு ஆரம்ப நிலை கட்டப்படும் போது நமக்கு தெரியும், ஈரமா இருக்கும். அவ்வப்போது குளவி வந்து போறதை நம்ம பார்க்க முடியும். சில நேரங்கள்ல குளவியே வராது, மூடிடும், ஃபுல்லாவே மூடி இருக்கும். அந்த நேரம் தான் குஞ்சு பொரிக்கிறதுக்கான நேரம், அந்த குளவி குஞ்சு வர்றதுக்கான நேரம். அந்த நேரம் கொஞ்ச நாள் கடந்து, ஒரு மாதம் கடந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஓட்டை ஒன்று வந்திருக்கும், வெடிச்சிருக்கும். அந்த ஓட்டை வழியா போயிருச்சு, திருப்பி அங்கே வராது, மறுபடியும் வராது. அதனாலதான் சொல்லுவாங்க, இந்த குளவி கூண்டு கட்டக்கூடிய இடத்தை நீங்க கவனமாக பார்க்க வேண்டும். ஏன்னா யாரையும் தொந்தரவு பண்ணாதுங்க. அது போனதுக்கு பிறகு போயிருச்சா நல்லா செக் பண்ணிக்கிறணும். திருப்பி குளவி வர்றது போ அந்த அந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா. ஒரு மாதம் 2 மாதம் கூட ஆகட்டும், 3 மாதம் கூட ஆகட்டும், திருப்பி மறுபடியும் அந்த குளவி அந்த இடத்துக்கு வராது. அந்த மண்ணை என்ன செய்யுங்க, அழகா எடுங்க. அதற்கு முன்னாடி எடுத்துடக்கூடாதுங்க. உள்ள நீங்க பார்த்தா சில இடங்கள் நம்ம வேலை பார்க்கும்போது அந்த இடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த குளவி கூண்டு இடிஞ்சு உள்ள ஒரு புழு இருக்கும். நான் கூட நினைச்சிருக்கேன், அதை குளவி தாண்டா ஆரம்ப நிலை போல, அது இப்பதான் உருவெடுத்து அதுக்கப்புறம் தான் குளவி ரெக்கையெல்லாம் வரும் அப்படின்னா, அப்படி கிடையாது. தன்னுடைய முட்டையை செலுத்துறதுக்கு ஒரு கருவியாக அதை வந்து பயன்படுத்துது. அதுவும் பச்சை கலர் புழு. அப்படி அதை செலுத்தி அது வெளியில வந்து அந்த புழுவெல்லாம் முழுமையா தின்னு முடிச்சிரும். அதுதான் அதுக்கு இறைய அந்த குளவி குஞ்சு. அதன் பிறகு குளவி என்ன செய்யும், வெடிச்சிட்டு வெளியில போயிடும். அந்த மண்ணை அப்படி போயிருச்சுன்னு தெரிஞ்சுச்சு அப்படின்னா அந்த மண்ணை பத்திரமா எடுங்க. மிக சக்தி வாய்ந்ததுங்க.
அந்த மண்ணை எடுத்து என்ன செய்யுங்க, ஒரு துணியில மஞ்சள் கலர் துணி இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை கலர் துணியில மஞ்சள் நனைச்சு காய வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து ஒரு சின்ன மூடை கட்டி லாக்கர்ல வைங்க, இல்ல பூஜை அறையில வைங்க. அதற்கு தூப தீபம் காட்டுங்க. என்னடா அது, இதுக்கு என்னடா தூப தீபம் காட்ட சொல்றீங்க, இன்னமும் இப்படியா இருக்கீங்கன்னு யாராவது கேட்கலாம். கேட்டு போங்க, செஞ்சு பாருங்க, எவ்வளவு நல்ல விஷயம் நடக்கும்னு பாருங்க. ஏன்னா அது புனிதமான மண். அதுல குளவிகள் எப்படி பாருங்க, தான் தாய் பொறிக்கல, ஒரு புழுவுடைய உடம்புக்குள்ள அந்த தாய் குளவி தன்னுடைய முட்டையை செலுத்தி, அது வரைக்கும் அது அசைவே இருக்காது. அந்த அந்த புழுவுக்கு அசைவும் இருக்காது, சுயநலமும் இருக்காது, ஆனா உயிர் இருக்கும். அது பெரிய ஆச்சரியங்க. உயிர் இருக்கும், புழுவுடைய உயிர் மட்டும் இருக்கும், ஆனா நகர முடியாது. இந்த முட்டை அது ஒரு அளவுக்கு வந்த அந்த மண்ணை எடுத்து நீங்க பத்திரமா பூஜை அறையில இல்ல லாக்கர்ல வச்சுக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஆனா குஞ்சு இருக்கும்போது அது அரைகுறையா இருக்கும்போது எடுத்துடக்கூடாது, ரொம்ப கவனம். அதனால வந்து குளவி கூண்டு கட்டிடுச்சு அப்படின்னா, ஐயோ குளவி கூண்டு கட்டுது அப்படின்னா அந்த கூண்டையும் நம்ம உடைக்க கூடாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் அது கட்டாதுங்க. உங்க இடத்துல கட்டுது அப்படின்னா உங்ககிட்ட ஏதோ, உங்க வீட்டுல ஏதோ ஒரு நல்ல சக்தி இருக்கு, அந்த இடத்துல நமக்கு பாதுகாப்பு இருக்கு. இவங்க நல்ல மனுஷார், நல்ல உள்ளம் படைத்தவர்கள், நல்ல எண்ணம் படைத்தவர்கள், எந்த கர்மாவும் இல்லை, இவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள் என்று அதற்கு தெரியும். நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும் வைக்கணும், அந்த நேரத்துல பெயிண்ட் அடிக்கிற வேலை வரும் அப்படின்னா அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு செய்யுங்க. இடிச்சிடக்கூடாது, அதை வந்து நம்ம வந்து உடைச்சிடக்கூடாது. அந்த கூண்டு மிக சக்தியான, நம்ம நம்பி அங்கே ஒரு ஜீவனை வச்சுட்டு போயிருக்கு. இதேதான் இந்த குயில் என்ன செய்யும், முட்டை இடுறதுக்கு காக்கா கூண்டுல போய் முட்டை இட்டு போயிடும். காக்கா இல்லாத நேரம் இந்த காக்கா என்ன செய்யும், அதோட முட்டையோட சேர்த்து அதை காத்து அதை பொரிச்சிடும். அதுவும் காக்கா மாதிரியே இருக்கும் ஆரம்ப நிலையில. ஒரு சமயத்துல எல்லாம் காக்கான்னு கத்த ஆரம்பிக்கும், இது மட்டும் குயில் மாதிரி கத்த ஆரம்பிக்கும். அப்பதான் தெரியும், அட சண்டாளத்தனமே, நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு துரத்தி துரத்தி கொத்தும். அது ஒரு வகை, இது ஒரு வகை. ஆனா இது செய்யக்கூடியது அந்த களிமண், அந்த மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை கொண்டு வந்து நம்ம வீட்டுல சேர்க்குது இல்லையா, நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் பறந்துடும், பிரச்சனைகள்லாம் விலகிடும். முடிஞ்சா நீங்க எப்படி பூஜாரிக்கு ஊதுபத்தி தூபம் காட்டுறீ அது மாதிரி அதுக்கும் காட்டுங்க. அந்த கட்டி அதை முழுமையா மூடிடுச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், அப்போ உள்ள தன்னுடைய முட்டையை செலுத்திட்டு வெளியில போயிருச்சுன்னு அர்த்தம். எங்கேயுமே கேப்பு இருக்காது, ஃபுல்லாவே லாக்கா இருக்கும். உள்ள வந்து குஞ்சு தயாராகிட்டு இருக்கு. அப்ப அந்த நேரம் தான் மிக சக்தியான நேரம். அந்த நேரங்கள்ல தூப தீபம் காட்டுங்க, நல்லது நடக்குங்க. இந்த காலத்திலையும் இப்படியா அப்படின்னு யாரு நினைச்சாலும் நினைச்சிட்டு போங்க. நல்ல விஷயம் இருக்கு சொல்றேன், எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிறது.
நானா இப்பெல்லாம் பார்க்க முடியல அந்த மாதிரி கூண்டுகள். இப்போதைக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது கிடைச்சா நம்மளும் ஏதாவது பயன்படுத்தலாமே அப்படின்னு. எங்கே கிடைக்குது? எல்லார் வீட்லேயுமே போய் பார்க்க முடியும், எடுக்க முடியும். கோவில்கள்ல இருக்குமான்னு நான் ரொம்ப நாட்கள பார்ப்பேன், இன்னும் இல்லை. அப்படி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது கிராமப்புறங்களில் பெரும்பாலும் இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. வாசக்காலில் வேகமாக கட்டும், ஹாலில் அதிகமாக பார்க்க முடியும், பூஜை அறைகள்லையும் ஓரமாக கட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால விஷ குளவி கட்டக்கூடிய இந்த மாதிரி நான் இதுல இப்போ தமிழ்லைன்ல கொடுத்துருப்பேன், சின்ன குளவியா வந்து கட்டிட்டு எல்லாருக்குமே தெரியும் விஷ குளவி வராது. பெரிய பெரிய இந்த மரம் குளவி, தேன் குளவிலாம் பெரும்பாலும் வீட்டுக்குள்ள கட்டாது. அப்படிலாம் கட்டுனா அதை உடனே வந்து நம்ம வந்து தீயணைப்பு படைக்கு சொல்லி அதை உடனே வந்து நம்ம வந்து அகற்ற என்ன வழியோ அதை நம்ம எடுக்கணும். நம்மளா போய் கையெல்லாம் வச்சு எடுக்கக்கூடாது, ஏன்னா விஷமுள்ள குளவிகள். இது பயப்பட தேவையில்லை, இது நம்மளை எந்த தொந்தரவும் பண்ணாது. இதுக்கு பேரு பிள்ளை குளவி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல செயல்பாடுகளுக்கு நம்மளும் அதுக்கு ஒரு உதவிகரமா இருப்போம். இது போல சிட்டுக்குருவி கூண்டு கட்டுறது, சிட்டுக்குருவி அடிக்கடி வீட்டுக்குள்ள வந்து போறது, இதை பத்திலாம் வீடியோ அடுத்து நெக்ஸ்ட் ஒன்று ஒன்றா நான் கொடுக்க போறேன். நமக்கு வந்து அன்பு உறவுகளுடைய கேள்விதாங்க இந்த வீடியோலாம் நான் போடுறேன். அன்பு உறவுகள் ஒவ்வொருத்தவங்க நம்மகிட்ட கேட்கறாங்க, இதை பத்தி சொல்லுங்க, இதை பத்தி ஒரு வீடியோ கொடுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்குது. சரி, இதை பத்தி நம்ம சொல்லலாமே. ஏன்னா மக்களுக்கு ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் நம்ம வீடியோவா கொடுப்போம். இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் போய் சேருது இல்லையா? ஒரு நல்ல விஷயம் தானே. சரி, எந்தெந்த திசையில இருந்தால் குளவி கூண்டு அதையும் கேட்கலாம், கேட்பாங்க கண்டிப்பா. வீட்டுக்குள்ள எந்த திசையில குளவி கூண்டு கட்டினாலும் நல்லதாங்க, நல்லதா, அது எந்த பயமும் தேவையில்லை. குளவி கூண்டை முழுமையா அது பூர்த்தியாகிறதுக்குள்ள நம்ம இடிச்சிடக்கூடாது, உடைச்சிடக்கூடாது. அது ஒரு தோஷமாக நமக்கு வந்து சேரும். இதுல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்திக்கிட்டா போதுமான விஷயம். நம்ம ஏற்கனவே பள்ளி வீட்டில் எந்த திசையில் இருந்தால் நல்லது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ கொடுத்தோம். மக்கள் பெரிய ஆதரவோட அந்த வீடியோ நல்லா போயிட்டு இருக்கு. அதே போல குலதெய்வம் வீட்டில் இருப்பது உண்மையானால் ஒரு லாங் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், 25 நிமிஷம் வீடியோ. மக்களுடைய பெரும் ஆதரவு அதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அது 1 லட்சத்துக்கு மேல போயிட்டே இருக்கு அந்த வீடியோ, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல வசம்பு தரும் யோகம், அதுவும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவை கொடுத்துருக்கு. வெற்றிலை தீபம் முழுமையான வீடியோ, லாங் வீடியோ, அதுவும் பெரிய அளவுல லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. இப்படி பேர் ஆதரவோட நமக்கு இருக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கு என்னுடைய காலம் உள்ளவரை நன்றியாக உண்மையாக இருப்பேன். இதுதான் என்னால செய்ய முடியும். காலம் உள்ளவரை உண்மையாக நன்றியுடன் இருப்பேன், நல்லதை சொல்லிக்கொண்டே இருப்பேன். அடுத்து நம்ம 1,00,000 சப்ஸ்கிரைபரை நெருங்கிட்டு போயிட்டு இருக்கோம். இன்னும் பக்கத்துல மக்களுடைய பேராதரவோடு, அன்பு உறவுகளுடைய பேராதரவோடு வெகு விரைவில் நம்ம ஆரம்பிச்ச ஜனவரி மாசம் 2025 3ஆம் தேதி. ஆனா இவ்வளவு சீக்கிரமா மக்களுடைய ஆதரவால இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது நான் 98,000 சப்ஸ்கிரைபரை நான் கடந்துட்டேன். அடுத்த வாரம் இன்னொரு 10-20 நாள்ல மக்களுடைய இன்னும் பேராதரவோடு 1,00,000 சப்ஸ்கிரைபர் 100K அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சப்ஸ்கிரைபரை பெற போறோம். நம்ம seetharama jothidam அன்பு உறவுகளுடைய பெரும் ஆதரவு நல்லா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது இதுலயே எனக்கு தெரியுது. ஒருத்தர் யூடியூப்புக்காரர் நமக்கு சொன்னாரு, இந்த அளவுக்கு வேகமா எவ்வளவு பெரிய பெரிய சேனல்லாம் திணறி போய் தான் வந்தாங்க. ஆனா ஆன்மீகத்துல ரொம்ப போட்டி, ரொம்ப பேர் ஆன்மீகத்தை பத்தி சொல்றாங்க. இருந்தாலும் நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு மக்கள் இவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்கிறது பெரிய விஷயம். உங்க மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துல உண்மை இருக்கு, அதனாலதான் மக்கள் பெரிய ஆதரவோட உங்களுக்கு வந்து இன்னும் சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பெரிய பெரிய யூடியூப் சேனல்ல இருந்து போன்லாம் வருதுங்க, சார் உங்களுடைய சேனலை பார்த்தோம், எங்க சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்குறீங்களா அப்படின்னு. நான் கூட சரி பரவாயில்லை அப்படின்னு நினைச்சா அவங்க ஒரு அமௌண்ட் கேட்குறாங்க. அப்ப இப்படித்தான் எல்லாரும் கொடுத்து போய் ஒவ்வொரு பெரிய சேனல்ல போய் பேட்டி கொடுக்குறாங்க போல. நம்ம காசை கொடுத்து நம்ம பேட்டி ஏன் எனக்கு இந்த நான் சொல் இந்த ஆதரவு போதுங்க, மக்கள் கொடுக்குற இந்த பேர் அன்பு போதுங்க, இதுவே போதும். நம்ம பெரிய அளவுனா இந்த அளவே போதுமான விஷயம் எனக்கு. அப்ப சிவபெருமான் இருக்கார், அவருடைய நம்பிக்கையில இந்த அளவு நான் வந்திருக்கேன். இன்னும் மேலும் மேலும் மக்களுடைய ஆதரவு நமக்கு கிடைக்கும். நமக்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும், சோழி பிரசனம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன், அதான் வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கு நீங்க அனுப்பலாம். அது மாதிரி சீதாராம கல்யாண மாலை அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது வரன் பார்த்து கொடுக்கறது. இது எப்படின்னா நம்ம வந்து ஒரு பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் யாராவது நம்மள்ட்ட சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி ஊர்ல இந்த மாதிரி தேதியில இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுப்போம். அதை பார்த்துட்டு வந்தா நேரா நீங்களே நேரா பேசிக்கிற வேண்டியது, நீங்களே விசாரிச்சு நீங்களே பேசி முடிவு பண்ணிக்கிறலாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதே போல வந்து நீங்க ஜாதகம் பார்க்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா, நான் பார்க்கக்கூடிய நேரம் காலையில 11 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் ஆன்லைன் ஜாதகம். நீங்க அனுப்பணும் அப்படின்னா அதற்கு மேலாக, அதாவது இரவு நேரங்களில் கூட நீங்க அனுப்பி விட்ருங்க. காலையில ஒரு 10 மணிக்குள்ள நீங்க ஜாதகத்தை முழுமையா பேரு, தேதி, மாசம், வருஷம், பிறந்த நேரம், பிறந்த ஊரை எங்களுக்கு அனுப்புங்க. அதே ஜிபே நம்பரு ஒரு ஜாதகம் பார்க்க நம்ம வந்து எளிமையாக வந்து ஆன்லைனில் 500 ரூபா மட்டும்தான் வாங்குறோம். உங்களுக்கு முழுமையாக கட்டம் போட்டு என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன லக்கணம் எல்லாம் கொடுத்துட்டு வாய்ஸ் ரெக்கார்டாக உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன பலன் நடக்குது, என்ன நடக்க போகுது, என்ன தடை இருக்கு, எல்லாமே உங்களுக்கு வந்துடும். வேற ஏதாவது நீங்க கேட்கணும், குறிப்பா கேட்கணும், நீங்க கேட்டு வாய்ஸ் ரெக்கார்டில் கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம். அதற்கான கிரக நிலையம் பார்த்து முழுமையான பலன் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். எந்த டவுட்டும் இருக்காதுங்க. நம்ம seetharama jothidam ஒரு நல்ல நிலைமையில உங்களுடைய பெரும் ஆதரவோடு இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஆதரவு எனக்கு எப்பயும் கடைசி வரைக்கும் நீங்க கொடுக்கணும். திருப்பி ஒரு முறை உங்களுக்கு பாதம் தொட்டு உங்களை வணங்கிக்கிறேன். நல்ல விஷயத்துக்காக, நல்லதுக்காக என்னைக்கும் துணையா நிற்போம். நல்லது கண்டிப்பா ஜெயிக்கும். குலதெய்வ அனுக்கிரகம் இல்லாதவங்க ரொம்ப பேர் குலதெய்வம் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் இப்ப நேரம் வந்து பிரசங்கம் பார்த்து குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த குலதெய்வம் அருள் வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து மற்றவங்க மாதிரி பப்ளிக்கா வீடியோ போட்டு காட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம சொல்றதை வச்சு, இங்க வந்த மக்களை வச்சு, ஏன்னா பேச்சுல உண்மை இருக்கணுங்க. நான் வந்து கற்பனை பண்ணி, அதாவது அடுக்கடுக்கா எழுதி வச்சுதான் பேசுறது கிடையாது. நான் பேசும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க மனசுல உண்மை என்னவோ அதுதான் வாயில வருது, அவ்வளவுதான். அதனால சில விஷயங்கள் அப்படியே வரிசையாலாம் கொஞ்சம் கொஞ்சம் தடுமாற்றங்கள்லாம் இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க என்னோட வீடியோ, எல்லா வீடியோலையும். அதெல்லாம் வந்து என் மனசார இருக்கிறத நான் அப்படியே ஓப்பனாக பேசுறேன், நல்ல விஷயத்த பேசுறேன். என்ன இருக்கோ அதை நம்ம சொல்றோம். அது மக்களுக்கு அதனாலதான் பிடிச்சி போயிடுச்சு. பெரிய அளவில் என்னன்னா பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆயிரக்கணக்கான ருத்ராட்ச மாலைகள் மணிகள்லாம் இருக்கு, அள்ளி போட்டு பேசலாம். நான் நடிக்கணும்னு ஆசைப்படவே இல்லை. நடிச்சுக்கிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு நல்ல விஷயம் சொல்லணும்னு நான் நினைக்கவே இல்லை. என்னுடைய இயல்பு இதுதான். ஒருத்தர் கேட்டார், என்னங்க ஒரே துணியை போட்டுக்கிட்டே நீங்க கொஞ்சம் ஸ்டைலா பட்டு கலர்லாம் போட்டுக்கிட்டு அருமையா சொல்லாமே அப்படின்னு. நம்ம சொல்லுதானுங்க, உண்மையே இருந்தா போதும். நம்ம உண்மையை சொல்றோம், அது கரெக்டா. மக்கள் சாதாரண கிடையாதுங்க. அன்பு உறவுகள் ஒரு ஆள் பேச்சை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க, நீ நல்லவனா கெட்டவனா ஏமாத்துறவனா பித்தலாட்டக்காரனானோ. இன்னும் ஏமாளி மக்கள் நம்ம மக்கள் எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. நான் முழுமையா என் அப்பன் ஈஸ்வரனையும் வாராகி பிரத்திங்கிரா தேவியும் நினைச்சு நான் பூஜை செய்யக்கூடியவன். எனக்கு அன்பு உறவுகள் இவ்வளவு பேர் கிடைச்சிருக்காங்கிறது பெரிய ஆனந்தமா இருக்கு. இன்னும் இந்த யூடியூப் சேனல் மேல மேல வளரட்டும் அப்படின்னு நானும் ஈஸ்வரனையும், நீங்களும் நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். நானும் வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை நீங்க புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நாங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணலைங்க உங்க வீடியோ அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா இது போல நல்ல நல்ல வீடியோ உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன், சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.